அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி எஃப்எம்மிற்காக உங்கள் சித்திரகவி முனைவர் ரஹ்மத் பீபி. இன்று கிருஷ்ண ஜெயந்தி அல்லவா, அதுக்காக ஒரு பாடல், கிருஷ்ணரை பற்றி ஒரு பாடல் பாடலாம்னு இருக்கேன். லா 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 லா. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா. கண்ணன் என்னை தோழனாக ஏற்க மாட்டானா, கண்ணன் என்னை தோழனாக ஏற்க மாட்டானா. அங்கு கூடியாட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா, அங்கு கூடியாட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா. லா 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 லா. மாடு கன்றை காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா, மாடு கன்றை காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா. அங்கு கூடியாட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா, அங்கு கூடியாட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா. லா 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 லா. மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா, மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா. என் தலையில் மழை விழுவதையும் தடுக்க மாட்டானா, என் தலையில் மழை விழுவதையும் தடுக்க மாட்டானா. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா. லா லா லல்லா லா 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 லல்லா லா லா லல்லா லா லா லல்லா லா. கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் திருந்தியவரை மாற மாட்டோமா? அதை கேட்டு நாமும் திருந்தியவரை மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் எடுத்தே ஊதி என்னை மயக்க மாட்டானா? லாலா லல்லா லா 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 லல்லா லா லா லல்லா லா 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 லல்லா லா. கேட்டமைக்கு நன்றி.